கார்த்திகை தீபம் தொடரில் சாமுண்டீஸ்வரிக்கு கார்த்திக் மீது ஒரு லேசான சந்தேகம் இருக்குது. ஒருவேளை ராஜா சேதுபதியோட பையன்தான் கார்த்திக்கா இருப்பாரோ, அவங்க வீட்டில் இருக்கும் ராஜாவாக இருப்பாரோ என்ற சந்தேகம் சாமுண்டீஸ்வரிக்கு ஏற்படுவதால் ஒரு தனியார் நிறுவனத்தை அணுகிறாங்க. அதில் கார்த்திக்கை பற்றின விவரங்களை கண்டுபிடிச்சி தர சொல்லி கேட்குறாங்க. அவங்க 10 நாள் டைம் கேட்குறாங்க. 10 நாளில் நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறோன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரிய வேணாம், நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, 10 நாள் கழித்து நானே நேரடியாக வரேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் லாக்கப்பில் இருக்கும் மாயாவை கோர்ட்டுக்கு அழைத்து செல்ல ஜீப்பில் ஏற்றி கூட்டிக்கிட்டு போகிறாங்க. போகிற வழியில் இன்ஸ்பெக்டர் தலைவலிக்குது, டீ சாப்பிட்லான்னு வண்டியை நிப்பாட்டுறாரு. அங்கே போலீஸ் கான்ஸ்டபிள் மட்டும் மாயா பக்கத்தில் உட்காந்துருக்கிறாங்க. மாயா எப்படியாவது அவங்கள வெளியே அனுப்பணுன்றதுக்காக பேச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் டீ சாப்பிட போகலையா அப்படின்னு. நான் போகலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் ஒரு லேடிஸ் தான், நான் என்ன உங்கள் 4 பேரை மீறி தப்பிச்சியாக ஓட போகிறேன், நீங்கள் போய் டீ சாப்பிட்டுக்கிட்டு வாங்க, நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன்னு மாயா சொல்கிறாங்க. மாயா பேச்சை நம்புகிற அந்த போலீஸ், லேடி போலீஸ் அவங்களும் டீ சாப்பிட போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஜீப்லேருந்து இறங்கி பின்னால் இருக்கிற செங்கலுக்கு பின்னால் போய் ஒழிஞ்சிக்கிறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் ஏமாண்டி வந்த போய் கூடவே இரு அப்படின்னு சொல்கிறாரு. உள்ளே ஜீப்பில் பார்த்தா மாயா இல்லை. இன்ஸ்பெக்டர்கிட்ட தகவல் சொன்ன உடனே எங்காவது ஓடி இருப்பாங்கன்னு நினச்சி மாயாவை தேடி போலீஸ்காரங்க எல்லாம் ஜீப்பில் போகிறாங்க. வீட்டுக்கு வரும் கார்த்திக் ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாரு. அந்த நேரத்தில் ரேவதி அவர்கிட்ட ரொமான்ஸ் பண்ணுறாங்க. கோவமாக திட்டவே அவங்க கோச்சிக்கிறாங்க. வெளியே வந்து என்னப்பா இப்படி கோவமாக பேசுகிற அப்படின்னு மயில் கேட்குறாரு. விஷயத்தை சொல்கிறாரு. கேட்ட மயில் அதிர்ச்சி ஆகுறாரு. அந்த வெள்ளைப்பையன் வெளியே வந்தால் ரேவதிக்கு ஆபத்தாச்சு அப்படின்னு சொல்கிறாரு. சரி ரூம் போய் பார்க்கும்போது ரேவதியை காணோம். ரேவதி கோயிலெலாம் போய் தேடுறாங்க. கடைசியில் பாட்டி ஃபோன் பண்ணி இங்கே தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. உடனே பாட்டி வீட்டுக்கு போய் ரேவதியை சமாதானம் பண்ணுறாங்க. சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துடுறாரு கார்த்திக். ஊர் நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று திரண்டு சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. கோயிலில் நடக்கிற விசேஷத்துக்கு சாமுண்டீஸ்வரி அழைக்கிறாங்க. கண்டிப்பாக வரணும்னு, கண்டிப்பாக வரணும்னு சொல்கிறாங்க. கார்த்திக் கிட்ட நீங்கள் ஏற்பாடெலாம் பார்க்க சொல்லி சொல்கிறாங்க.